இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக யோசித்து இஞ்சியை நடவு பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பர் டெக்னிக் இது. இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் வயலில் இருக்கிற களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கோண வீடரை எவ்வளோ அருமையாக வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், கொக்கை கலப்பையை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து செடியை நடவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மிஷின்லேயே பாருங்கள், வாட்டர் சப்ளையும் இருக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், லேண்ட் ரோலர் பார்த்துருப்போம். இது பாருங்கள், செடி நடவு பண்ணுறதுக்கு ஒரு சமமான நிலப்பரப்பை ஏற்படுத்துறதுக்காக வந்து இந்த ரோலர் மிஷினை யூஸ் பண்ணுறாங்க. வீடியோவில் பாருங்கள், நெல்லை அடித்து எவ்வளோ அருமையாக வந்து நெல்மணிகளை பிரித்து எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டெக்னிக் எல்லா இடத்துலையும் இருக்குது போல். வீடியோவில் பாருங்கள், ஒரு பெரிய பைப்பில் எவ்வளோ அருமையாக வந்து வாட்டர் ஸ்ப்ரிங்க்லரை யூஸ் பண்ணி தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது டிரான்ஸ்பிளான்ட் எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பள்ளத்தையும் தோண்டி அருமையாக வந்து செடி நடவு பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க மிஷினோட யூஸு. வீடியோவில் பாருங்கள், செடி நடவுக்கு பார் எடுக்கிறதுக்கு இந்த மினி டிராக்டரை யூஸ் பண்ணி அருமையாக வந்து இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்டு நம்ம நாட்டில் அதிகமாக பார்க்க முடியலங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து நெல் அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க அந்த மிஷினை பார்க்குறதுக்கு. வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்ப்ரேயர் மிஷினு இருந்தால் போதுங்க. நம்ம அருமையாக வந்து கொடிகளுக்கு இடையிலையும் போய் அடிக்கலாம், பெரிய பெரிய மரத்துலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கலப்பையை நீங்கள் ஒன்று வாங்கிட்டா போதுங்க. நம்ம அருமையாக வந்து செடிகளுக்கு மண் அணைக்கிறதுக்கும் களை எடுக்கிறதுக்கும் இந்த ஒரு மிஷினே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய எக்யூப்மெண்ட் இருக்கணும், ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கு நல்ல பைப்ஸ் இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லைங்க. பாருங்கள், மூணு வாட்டர் பாட்டில் வேஸ்ட்டான பாட்டிலை யூஸ் பண்ணியே அருமையாக வந்து ட்ரென்ச்சிங் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நடவு செஞ்ச செடிக்கு எவ்வளோ அருமையாக வந்து ஈரப்பதம் கொடுக்கறதுக்காக ட்ரென்ச்சிங் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணுறாரு பாருங்கள். மருந்து அடிக்கும்போது பாட்டு பாடிக்கிட்டே மருந்து அடிக்கிறாரு. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டில் ஜிக்ஸாக்காக வந்து ஹோல்ஸ் போட்டு அதில் எவ்வளோ அருமையாக வந்து செடியை நடவு பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஸ்பீடாக வந்து ஸ்ப்ரே பண்ணி முடிக்கிறாங்க பாருங்கள். ஒரு கார்லேயே அருமையாக மாடிஃபிகேஷன் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்குறது எலியை பிடிக்கிற ஒரு டெக்னிக் தாங்க. இந்த எலி வலையில் வந்து இந்த புகை அடித்தோம்னா எலி வந்து எல்லாம் மேலே வர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்க. வீடியோவில் பாருங்கள், அறுவடை ஆனதுக்கப்புறம் வைக்க போகிற ஒரு இடத்துல வச்சு எவ்வளோ அருமையாக வந்து வேக்யூம் ப்ரெஷர் மூலிமா ஒரு மிஷினில் விட்டு பவுடர் ஆக்குறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுங்கள். ஹீட் பண்ண ஒரு பவுலை வச்சு அருமையாக வந்து நம்ம மல்ச்சிங் ஷீட்டில் வந்து ஹோல்ஸ் போட்டுடலாம்.
வீடியோவில் பாருங்கள், மூணு கலப்பையை கொண்டு எவ்வளோ அருமையாக வந்து இவங்க மண்ணை வந்து உழுவுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு.
நீங்கள் பார்க்குறது ஒரு சிம்பிள் டெக்னிக் தாங்க. நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸு, பூச்சி, பறவைங்க இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த பீர் பாட்டில் கட்டி தொங்க விடுவாங்க. அது ரெகுலராக வந்து சவுண்டு எழுப்பிட்டே இருக்கும்.
வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தாங்க விதையை உணக்கூடிய ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சீடை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க்கு.
வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹைட்ராலிக் பவர் கொண்ட ஒரு மரத்தை நடவு பண்ணுற ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மரத்தையே வந்து நடவு பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் சூப்பராக வந்து நம்ம டைம் சேவ் பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு இதை வச்சு. வீடியோவில் பாருங்கள், அறுவடைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குங்க. அதை அருமையாக வந்து பவுடர் ஆக்கி போகிறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்கள் இந்த மிஷின். அருமையான ஒரு மாடிஃபிகேஷன் பாருங்கள். சூப்பராக வந்து டூ வீலரில் மாடிஃபிகேஷன் பண்ணி மண் அணைக்கிறதுக்கும் ம களை கொத்துறதுக்கும் சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான யோசனை பாருங்கள். டூ வீலரில் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு கலப்பையை செட் பண்ணி சூப்பராக வந்து களை கொத்துறாங்க, மண் அணைக்கிறாங்க. அருமையாக இருக்குங்க இந்த மிஷின் பார்க்குறதுக்கு. அறுவடையான பொருட்களை வந்து நம்ம களத்தில் போட்டு காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஆள் கூலி கொடுத்து நம்ம வந்து காய வைப்போம். இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை பாருங்கள், சூப்பராக வந்து காய வைக்கிது. அருமையாக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், சின்ன சின்ன விதைகளை வந்து போடுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆழம் போயிட்டால் வந்து முளைக்காது. அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக வந்து மேலோட்டமாக நடவு பண்ணுது பாருங்கள் விதையை. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு ஸ்ப்ரேயரை நம்ம யூஸ் பண்ணி சும்மா சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள் ஏகப்பட்ட நாசில் இருக்குது பாருங்கள் இதில். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். ஃபெர்டிலைசர் இதை கொட்டி விட்டால் போதுங்க, அருமையாக வந்து ஒரு ப்ரெஸ்ஸில் தான் சூப்பராக வந்து நம்ம ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு போகலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹைட்ராலிக் புஷ்பேக் ரொட்டவேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை கொத்தி விட்டு அருமையாக வந்து ரொட்டேட் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க்கு. வீடியோவில் பாருங்கள், களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு பக்கத்தில் செடியில் எந்த பாதிப்பும் இல்லாமல் அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுங்கள், நம்ம அருமையாக வந்து களைக்கொல்லி அடிச்சுட்டு போயிடலாம். வீடியோ நீங்கள் பார்க்குறது மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், சோள கதிர்களை தனியாகவும் அந்த சக்கையை வந்து பவுடராக்கி மேலே பற கொடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. வீடியோவில் பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ த அருமையாக வந்து யோசித்து ட்ரம் சீட் டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். வேஸ்ட்டு பாட்டிலை யூஸ் பண்ணுறீங்க, அருமையாக வந்து சீடிங் பண்ணிகிட்டே வராரு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மினி மேனுவல் ரொட்டோவேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து டெக்னிக்காக யூஸ் பண்ணி அந்த செடிகளுக்கு மண் அணைச்சிக்கிறாங்க, களைகளும் எடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வேர்க்கடலை ஆயிர ஒரு மிஷின் தாங்க. பாருங்கள், இந்த வேர்க்கடலை வேரை வந்து அருமையாக நம்ம வச்சு விட்டால் போதும், மலாட்டையை தனியாக பிரித்து எடுத்துரும். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. வீடியோவில் பாருங்கள், மினி டிராக்டரு, அது உள்ளே பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மிஷினை வச்சு சூப்பராக ஏர் ஓட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹார்ட் சாயில் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் மிஷினுங்க. பாருங்கள், கொத்தி விட்டு அருமையாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து மரக்கிளைகளை சூப்பராக வந்து கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மரக்கிளைகளை கட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நுனியை அருமையாக வந்து கட் பண்ணி பாதையை க்ளீன் ஆகுதுங்க. சூப்பராக.
வீடியோ நீங்கள் பார்க்குறது விவசாயத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய டூல்ஸ் தாங்க. பாருங்கள், இந்த டூல்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து களைகளை எடுத்துடலாம், மண்ணை கிளறி விட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாய நிலத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தால் ரொம்ப ஆபத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் ஷீட் வந்து பிளாஸ்டிக் தாங்க. இது எவ்வளோ அருமையாக வந்து ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த ஒர்க்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக வந்து யோசிச்சிருக்காங்க பாருங்கள். ட்ரிப் இரிகேஷன் பண்ணுற பைப்பை எவ்வளோ அருமையாக வந்து ரிட்டர்ன் எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாய நிலத்தை எவ்வளோ அருமையாக வந்து என்ஜாய் பண்ணி வந்து தயார் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ ஒத்துமையாக வந்து இவங்க விவசாயம் பண்ணுறதுக்காக வந்து உழைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஆட்டோமேட்டிக் சென்சார் பொருத்தப்பட்ட ஒரு களை எடுக்கிற மிஷின் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சூப்பராக வந்து களைகள் எடுக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், சூப்பரான ஒரு டூல்ஸுங்க இது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மேனுவலாக வந்து களை எடுக்கிறதுக்கும் மண் அணைக்கிறதுக்கும் இந்த ஒரு வீல் டைப்பில் இருக்கிற இந்த மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பெரிய நர்சரியில் நம்ம செடி வளர்க்குறதுக்காக வந்து பிளாஸ்டிக் கவர் பண்ணுவாங்க. சூப்பராக பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரியே பிளாஸ்டிக் கவரிங் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. இந்த ஒரு அக்ரி டூல்ஸை வச்சு நம்ம அருமையாக வந்து மக்காச்சோளம் மற்ற பயிர்களுக்கெல்லாம் வந்து அருமையாக களைகளை எடுத்துடலாம். பாருங்கள், மேனுவலாக எவ்வளோ சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், உங்களுக்காகவே சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ப்ரெஷர் மூலியமாகவே வந்து நெல் வந்து அள்ளுது. சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினு. யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க இது. பாருங்கள், டிராக்டரில் ஒரு அருமையாக வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம அறுவடையான பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகலாம். இதில் வந்து மூட்டையும் நம்ம தூக்கிட்டு போக முடியும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஸ்ப்ரே டெக்னிக்ஸ் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையான மிஷின்ஸ் எல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாங்க பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒர்க்கும் வந்து சீக்கிரமாக முடியும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. மிஷின் இருந்தால் போதுங்க, நம்மளுக்கு மூட்டை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆளே தேவையில்லை. அருமையாக வந்து நம்மளே வந்து இந்த மிஷினில் மூட்டை வச்சுட்டா அருமையாக நம்மளே தூக்கிட்டு போயிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ எளிமையாக இருக்குது பாருங்கள்.
வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மோட்டார் பம்ப் இல்லாத காலகட்டத்தில் எப்படி வந்து தண்ணி இறைச்சிருப்பாங்க பாருங்கள். ரொம்ப மேனுவலாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி இறைக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், நெல் அறுவடைக்கு எவ்வளோ அருமையான ஒரு மிஷின் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு.
நம்ம பெரிய பெரிய மிஷினை யூஸ் பண்ணும்போது நெல்லுக்கு வந்து பேக்கிங் பண்ணுறதே தனி வேலையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மூட்டையில் இதுவே பேக் பண்ணுது. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தெளிப்பு நீர் பாசனம் பண்ணக்கூடிய ஒரு உதிரி பாகம் தாங்க. இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை வாட்டர் ஸ்ப்ரிங்க்லரு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த மாதிரியான ஒரு பைப் செட்டிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிட்டா போதும். தேவையான இடத்துல மட்டும் வால்வு ஓப்பன் பண்ணால் போதும், அருமையாக வந்து தண்ணியை பாய்ச்சிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நெல் நடவு பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஸ்ப்ரேயர் மிஷின் தாங்க. எவ்வளோ ஒரு அருமையாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி பைக்லேயே செட் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பண்ணுறாரு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமான யோசனை பாருங்கள். நம்ம வீட்டில் ஃபேன் கட்டி பார்த்துருப்போம். இவர் வயக்காட்டில் ஃபேனை கட்டி மிருகங்கள் பறவைகள் இதோட தொல்லை இல்லாமல் பார்த்துக்கிறாரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இது. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் களைக்கொல்லி அடித்து முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த நாசிலு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது க்ரெஷர் மிஷின் தாங்க. இந்த மிஷினில் வந்து நம்ம வெக்கப்போரு இந்த மரங்கள் இதெல்லாமே வந்து நம்ம போட்டோம்னா அருமையாக வந்து பவுடர் ஆக்கி போட்டுரும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க் பண்ணுது இந்த மிஷினு. வீடியோவில் பாருங்கள் சூப்பராக யோசிச்சிருக்காங்க. பாருங்கள் எந்த ஒரு மின்சாரமும் இல்லாமல் இந்த பறவைகளை விரட்டுற ஒரு எக்யூப்மெண்ட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது தாங்க ஆட்டோமேட்டிக் ரோவர் ஸ்ப்ரேயரு. பாருங்கள் இதில் வந்து பொசிஷனை நம்ம செட் பண்ணி விட்டால் போதும், அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிடும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பழங்களை பறிக்கிறதுக்கு நம்ம ரொம்பலாம் சிரமப்பட தேவையில்லைங்க. பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பாட்டில் செட்டப்பை நம்ம ரெடி பண்ணிட்டா போதும், நம்ம பழங்கள் கீழே விழாமல் அருமையாக வந்து பறிச்சிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கட்டையை நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆள் கூப்பிட்டாலும் நமக்கு பத்தாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அந்த டிராக்டர்லேயே க கரும்பு கட்டையை நட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம ஹைட்டாக வளர்ந்த மக்காச்சோளத்துக்கு ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வளர்ந்த மக்காச்சோளத்துலேயே வந்து சூப்பராக ஸ்ப்ரே பண்ண முடியும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஸ்ப்ரே பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற மிஷின் பார்த்தீங்கன்னா சாயில் டெக்கிங் மிஷினுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ணுறதுக்கு ரொம்பவும் தேவையான ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்கள். மிஷின் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நடவு பண்ணுறாங்க பாருங்கள். ஆளுகளை வச்சு நம்ம நடவு பண்ணுறதுக்கு ஆகிற நேரத்தை விட இந்த மிஷின் மூலியமாக வந்து நம்ம நடவு பண்ணும்போது குறைஞ்ச நேரத்துலேயே நம்ம அருமையாக வந்து நடவு பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள் நெல் நடவு பண்ணக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. இந்த மாதிரி மிஷின் வந்து நிறையா வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ எளிமையாக வந்து ஒர்க்கை முடிக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓடுற தண்ணியில் எவ்வளோ அருமையாக வந்து இந்த பக்கெட் டைப்பில் செட் பண்ணி சூப்பராக வந்து தண்ணி இறச்சி அது மூலியமாக வந்து நிலத்துக்கு பாய்ச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு. இந்த மாதிரி வந்து பார் கட்டி நம்ம தண்ணி பாய்ச்சறதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி நிறைவாக வந்து பயிருக்கு தண்ணி பாய்ச்சலாம்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ எளிமையாக வந்து தண்டு பகுதியிலையும் வேர் பகுதியிலையும் உரம் படாமல் எவ்வளோ அருமையாக போகிறதுக்கு ஒரு டெக்னிக் பாருங்கள். வேஸ்ட் பாட்டிலை யூஸ் பண்ணால் போதும், நம்ம அருமையாக வந்து இந்த மாதிரி வந்து உரம் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், வயலுக்கு தக்க பூண்டை மடக்கி ஓட்டுறதுக்கு காரை யூஸ் பண்ணி இவர் வந்து ஏர் ஓட்டுறாரு. பயங்கரமாக இருக்குங்க இவன் டெக்னிக்கு, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோ நீங்கள் பார்க்குற ஸ்ப்ரேயர் மிஷின் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் நாசில் ஸ்ப்ரேயருங்க. இந்த ஸ்ப்ரேயர் மிஷினை நம்ம எல்லா ஆங்கிள்லேயும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி பயிர்களுக்கு, பந்தல் வகை பயிர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு.